அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். VIP தொகுதி திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி வெற்றி யாருக்கு? திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதி தென் தமிழகத்தின் முக்கிய தொகுதிகளில் ஒன்று. திருநெல்வேலி தொகுதியின் தற்பொழுதைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் நயினார் நாகேந்திரன். இந்த வாரம் நாம் VIP தொகுதியில் நயினார் நாகேந்திரனை பற்றி காண உள்ளோம். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக சமீபத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நயினார் நாகேந்திரன் அவர்கள் தற்பொழுது திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்து வருகிறார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திருநெல்வேலி தொகுதியில் இவர் போட்டியிடுவார். மேலும் நயினார் நாகேந்திரனுக்கு திருநெல்வேலி, பாளையங்கோட்டை இந்த இரண்டு தொகுதிகளையும் ஒதுக்கக்கூடாது என்று அதிமுகவின் திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் எடப்பாடி பழனிசாமிக்கு கடிதம் எழுதியதாக சமீபத்தில் வதந்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இது ஒருபுறம் இருக்கும் பொழுது மீண்டும் நயினார் நாகேந்திரன் இதே தொகுதியில்தான் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. ஏற்கனவே இதே தொகுதியில் 4 முறை நயினார் நாகேந்திரன் போட்டியிட்டுள்ளார். அதில் 3 முறை வெற்றி பெற்றுள்ளார், ஒரு முறை தோல்வி அடைந்துள்ளார். 2001ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் போட்டியிட்ட இவர் வெற்றி பெற்ற போது மின்துறை மற்றும் தொழில்துறை அமைச்சராக வலம் வந்தார். தொடர்ந்து 2006ஆம் ஆண்டு போட்டியிட்ட இவர் திமுக வேட்பாளர் மலை ராஜாவிடம் வெறும் 606 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருந்தார். 2011ஆம் ஆண்டு மீண்டும் இதே தொகுதியில் போட்டியிட்ட இவர் ALS லட்சுமணனை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இவர் 38,491 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் அப்பொழுது இவருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை. அதன் பின்பு 2016ஆம் ஆண்டு போட்டியிட்ட இவர் ALS லட்சுமணனிடம் தோல்வி அடைந்திருந்தார். அப்பொழுது 601 வாக்குகள் வித்தியாசத்தில் நூல் இழையில் தோல்வியை தழுவியிருந்தார். இதன் பின்பு இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்த இவர் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டார். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்தது. அப்பொழுது இவர் வெற்றி பெற்றிருந்தார். நயினார் நாகேந்திரன் 92,282 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து ALS Lakshmanan போட்டியிட்டு 69,175 வாக்குகளை பெற்றிருந்தார். இருவருக்கும் இடையேயான வாக்கு வித்தியாசம் 23,107. 18வது மக்களவைத் தேர்தலிலும் திருநெல்வேலி தொகுதியினுடைய MP வேட்பாளராக போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன் இரண்டாவது இடத்தை பெற்றார். தோல்வியை தழுவினார். மீண்டும் நயினார் நாகேந்திரன் இதே தொகுதியில் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதிமுகவில் செல்வி ஜெயலலிதாவுக்கும் இவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. அந்த பிரச்சனைக்கு காரணம் செல்வி ஜெயலலிதா இல்லை, சசிகலா தான் என்றும் ஒரு சிலர் கூறுகிறார்கள். தென் தமிழகத்தின் தவிர்க்க முடியாத முகமாக விளங்கியவர் நயினார் நாகேந்திரன். மேலும் நெல்லை பகுதியில் இவர் அதிமுகவின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றி உள்ளார். எனவே செல்வி ஜெயலலிதா இவரை அமைச்சரவையில் நீடிக்க விடாமல் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராகவே மட்டுமே வைத்திருந்தார். இதனால் சில காலம் காத்திருந்த இவர் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அப்பொழுது இவருக்கு மாநில துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டிருந்தது. அதன் பின்பு படிப்படியாக உயர்ந்த இவர் தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக உயர்ந்துள்ளார்.
அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருந்தால் நாங்கள் கூட்டணிக்கு வரமாட்டோம் என எடப்பாடி பழனிசாமி அழுத்தம் திருத்தமாக கூறியதால் தான் நயினார் நாகேந்திரன் அந்த பதவிக்கு கொண்டு வரப்பட்டார். நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர் என்பதனால் அதிமுக தலைவர்களுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் இடையே சுமூகமான உறவு உள்ளது. எனவே வரும் தேர்தலில் அது மிகப்பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும் என்பதனால்தான் நயினார் நாகேந்திரன் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக்கப்பட்டுள்ளார். வரும் தேர்தலில் அதிமுகவோடு கூட்டணி அமைத்துள்ளதால் இந்த தொகுதியில் நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்ற கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. அதே சமயத்தில் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியுள்ளதால் இங்கு வாக்குகளை பிரித்தால் அது அதிமுக திமுக என்ற இரு கட்சி வேட்பாளர்களுக்கும் வெற்றியில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதே சமயத்தில் தென் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சிக்கும் நல்ல செல்வாக்கு உள்ளது. நன்றி.